Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் Mazhilan நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், modi அரசாங்கம் lateral entry அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஏற்கனவே கொண்டு வந்து தான், அந்த திட்டத்தின் மூலமாக தான் மாதபி பூச் அப்படிங்கிற SEBI யினுடைய தலைவரை உள்ளே கொண்டு வந்தாங்க. அவர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு அலிகேஷன் இப்போ Hindenburg அறிக்கை மூலமாக வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். இது கொண்டு வந்தப்பவே மிகப்பெரிய கிரிட்டிசிசம் வந்துச்சு. இப்போ திருப்பவும் அதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. யூபிஎஸ்சி மூலமாக நிரப்புவதற்கு பதிலாக இது மூலமாக நிரப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற விஷயங்களுக்கு அதிகாரிகளை நியமிப்பதற்கு அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்துச்சு. இதை தொடர்ந்து Rahul Gandhi, மல்லிகார்ஜுன கார்கே, அகிலேஷ் யாதவ் போன்ற தலைவர்கள் இதை கடுமையாக எதிர்த்திருக்கிறாங்க. அதாவது இடஒதுக்கீடு முறையை ஒழிப்பதற்கான ஒரு வழியை தான் இது கொண்டு வருதாங்க. இன்னொரு பக்கம் வந்து RSS அமைப்பு சார்ந்தவர்களை அரசின் அமைப்புகளில் அதிகாரிகளாக அமர்த்துவதற்கு இந்த திட்டத்தை பயன்படுத்துகிறாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து விஷயங்களையும் இவங்க ஒழிச்சிருவாங்க இடஒதுக்கீடு மூலமாக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. அகிலேஷ் யாதவ் வந்து நேஷன் வைட் ப்ரோட்டஸ்ட் வந்து நம்ம இதுக்கு ஆயத்தப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு அழைப்பையும் விடுத்திருக்கிறாரு. இது எப்படி தோழர் பார்க்குறீங்க?
சார், நாம வந்து மிகப்பெரிய அளவுல பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு நெருக்கடியான ஒரு கோரிக்கையை, ஒரு ஒரு விஷயத்த வந்து அதாவது தேன்கூட்டுல கை வச்ச கதையா congress வந்து ஒரு முக்கியமான கோரிக்கையை எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து கடந்த சில நாட்களா பேசிட்டு இருக்கோம். அதாவது இந்த கூட்டத்தொடர்ல congress வந்து ஒரு முக்கியமான கோரிக்கை இந்த சாதிவாரி இடஒதுக்கீடு, சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும்.
ம் ம்
அதன் மூலமா வந்து இந்த இடஒதுக்கீட்டை சரியான முறையில சரி கொடுக்கணும்.
ம்
அதாவது வேலை வாய்ப்புலையும் சரி, படிப்புலையும் சரி, சரியான இடஒதுக்கீட்டு முறையை கடைபிடிப்பதற்கு அது வந்து வாய்ப்பா அமையும் அப்படிங்கிறதா இதோட மைய நோக்கம். அப்போ இன்றைக்கு எத்தனை எத்தனை சமூகங்கள் இருக்கு, அந்த சமூகத்தினுடைய பங்கீடு என்னவா இருக்கு, அதை வந்து வேலைவாய்ப்பு மூலமா எப்படி நிரப்ப போறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு தரவான ஒரு டேட்டாவோட அதை வந்து நம்ம கிளியர் கட்டா கொடுக்க முடியும். அதன் மூலமா ஒரு சோசியல் ஒரு சமத்துவத்தை வந்து நம்ம உருவாக்க முடியுங்கிறது தான் இப்ப நம்மை போன்றவர்களோட ஆர்வமாகவும் இருந்துச்சு. இப்போ நான் இங்கிருந்தும் நம்ம தமிழ்நாட்டிலையும் சரி, மற்ற மாநிலங்களிலும் சரி, இதை எடுத்து சொல்லி பலகட்ட போராட்டங்கள், பல சாதி ரீதியாக அல்லது சமூக ரீதியாக அல்ல மாநிலம் தழுவிய போராட்டங்கள் பல இடங்களில் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா முறையா இந்த இடஒதுக்கீடுகள் சரியா சென்றடையல அப்படிங்கிறதுதான். 75 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவுல இன்றளவும் இந்த இடஒதுக்கீட்டு முறை சரியாக அமல்படுத்தப்படல.
ம்
அதுபோன்று இன்னும் சில பின்தங்கிய வகுப்புகளுக்கு இடஒதுக்கீடு வரவே இல்லை அப்படிங்கிறதான ஒரு விஷயத்துல இருந்தா இது முன்னெடுக்கப்படுது. அப்படி இருக்கும்போதுதான் இது வந்து
ம்
இவங்க வந்து இதற்கு எதிர் திசையில பயணிக்கிறாங்க. பிஜேபி எப்பவுமே இந்த இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிற ஒரு கட்சி அல்ல, RSS கொள்கை அதுவல்ல.
ம்
அப்படிங்கும்போது எதிர் திசையில் பயணிக்கிறதனுடைய ஒரு விளைவு தான் இந்த 10% இடஒதுக்கீடுங்கிறது. அது வந்து பொருளாதார ரீதியாக இந்த இடஒதுக்கீட்டை ஒரு காயின் பண்றது மூலமா இடஒதுக்கீட்டினுடைய தன்மையை நீர்த்து போக சொல்லுதுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
இப்போ இது இந்த ஊழியர்கள் நியமனத்துல இந்த ஒப்பந்த ஊழியர்கள் முறையை கொண்டு வர்றது மூலமா இந்த இடஒதுக்கீட்டு முறையை மறுக்கிறாங்க. ஏற்கனவே பொதுத்துறை நிறுவனங்கள்ல தனியாருக்கு கொடுக்கறது மூலமா பொதுத்துறையில் இருக்கிற அந்த வேலை வாய்ப்புகள் கணிசமா குறைஞ்சிட்டு இருக்கு.
ம்
கிட்டத்தட்ட இன்றைக்கு நிலவரப்படி பார்த்தா இப்போ மத்திய அரசுல ரயில்வே துறை இது போன்று ஒரு சில துறைகள்ல தான் வந்து நமக்கு இது வேலை வாய்ப்புகளே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 60% வேலை வாய்ப்புகளை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒட்டுமொத்தமா ஒவ்வொரு நிறுவனங்களாக தனியாருக்கு தாரை வார்க்கப்படுது. இப்போ இந்த நாம ஏற்கனவே வைத்திருக்கிற அந்த இடஒதுக்கீட்டை வந்து இருக்கிற இந்த வேலைவாய்ப்புக்குள்ள எடுத்து எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி வருது. அதற்கு அடுத்த கட்டமாக இந்த ஒப்பந்த ஊழியர்கள் பிரச்சனை வந்து இன்றைக்கு நாடு முழுவதும் வந்துட்டு இருக்கு.
ம்
எல்லா துறையிலையும் வந்து வெறும் ஒப்பந்த ஊழியர்களை இப்ப எடுக்கிறது மூலமா ஒரு கான்ட்ராக்ட் பேஸ்ல ஒரு 3 வருஷம், 5 வருஷம் அல்லது 2 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் போட்டு எடுக்கிறது மூலமா அவர்களுக்கு தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய எந்த சலுகையும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. குறைவான ஊதியத்துக்கு அவங்கள வந்து எடுத்துக்க முடியும்.
ம்
இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமானது.
ம்
இப்போ நாம வந்து ஒரு 30,000 கொடுக்க வேண்டிய பணியில நீங்க 15,000 கொடுத்துக்கலாம். அப்புறம் அவங்களுக்கு எந்த பயணப்படி, ஓய்வு இது ஊதியம், ரிட்டைர்மெண்ட் காசு, அந்த மாதிரி எந்த பணத்தையும் நீங்க கொடுக்க வேண்டியதில்லை. ஒப்பந்தம் முடிஞ்ச உடனே அவங்க வேலையை விட்டு போயிடுவாங்க. ஒப்பந்தத்தை நடுவுலே கூட ரத்து செய்ய முடியும்.
ம்
ஒப்பந்தத்தை நீட்டிச்சும் நீட்டிச்சும் கொண்டு போக முடியும். அது ஒரு ப்ராஜெக்டை பொறுத்து. இந்த ப்ராஜெக்ட் முடியலன்னா இன்னும் நீட்டிச்சு கொண்டு போக முடியும். ப்ராஜெக்ட் சீக்கிரமா முடிஞ்சா வேலை சீக்கிரமா முடிஞ்சிடும். அல்லது அந்த ப்ராஜெக்ட் கைவிடப்பட்டால், இப்போ மாநில அரசு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுது, அதுக்கு மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னா அந்த ப்ராஜெக்ட் கைவிடப்படலாம்.
ம்
நிதி மற்றும் பல்வேறு விஷயங்கள்ல அந்த ப்ராஜெக்ட் வந்து கைவிடப்படலாம். அப்போ வந்து அவர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படும். உடனடியா நமக்கு வேலை பணி நிரந்தரம் கிடையாது, ஏற்ற ஊதியம் கிடையாது, வேலைக்கு ஏற்ற ஊதியம் கிடையாது. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த ஒப்பந்த தொழிலாளர் பிரச்சனை பெருமளவுல கடந்த 2018ல இருந்து அதிகரிச்சுட்டு வருது.
ம்
அதாவது மாநில அரசுகள் கூட இப்போ அந்த முறையை கையாளுறாங்க. இப்போ கொரோனாவில நம்ம பார்த்தோம். கொரோனாவில வந்து வாலண்டியர்ஸ் வாங்க வாங்கன்னு சொல்லி கூவி கூவி அழைச்சாங்க.
ஆமாம்.
ஒரு கட்டத்துல எந்த அறிவிப்பும் இல்லாம ஒரே நாள்ல நாளையில இருந்து இந்த இந்த சோனுக்குலாம் நீங்க வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு ஒரு வாட்ஸ்அப்
ம்
மட்டும் அனுப்பிச்சுட்டு விட்டுட்டாங்க. அவ்வளவுதான். அவ்வளவுதான் அவங்களோட வேலையே அவ்வளவுதான். அதுக்கான அது கிட்டத்தட்ட ஒரு 3, 4 மாதங்கள் கொரோனா அந்த பேஷண்ட்டை வந்து யாருமே நெருங்கக்கூடாது, குவாரண்டைன்ல வச்சிருக்கிற ஒரு ஒரு உயிருக்கு ஆபத்தான ஒரு கொடிய நோய் தாக்குதல் இருக்கு. ஆனால் அந்த பேஷண்ட்டை வந்து தொட்டு தூக்கிட்டு போய் மருத்துவமனையில சேர்க்கிறது, அவர்களுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுக்கிறது, இந்த மாதிரி வாலண்டியர் பணியில இருந்த அந்த நபர்களை ஒரு அறிவிப்புல வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அந்த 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 இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அதை விட முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒண்ணு வந்திருக்கு. இந்த உயர் உயர் அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் கேண்டிடேட் அந்த மாதிரியான ஒரு வேலைக்கு வந்து ஒரு 45 கேண்டிடேட்டுக்கான அறிவிப்பு வந்து வந்திருக்கு. இந்த மாதிரி ஒப்பந்த முறையில எடுக்கிறது, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதாம இந்த மாதிரியான எல்லா பல பல வேலைகளுக்கு வந்து இந்த யூபிஎஸ்சி போன்ற எக்ஸாம்ஸ் மூலமா இப்ப எடுக்கிறது தான் வந்து வழக்கம். அதற்கப்புறம் அவங்களுக்கு உண்டு. இப்படி பல கட்ட இன்டர்வியூகளுக்கு பிறகுதான் இது மாதிரியான பெரிய ஒரு வேலைகளுக்கு செல்ல முடியுங்கிற நிலைமை இன்னைக்கு இருக்கு. ஆனால் இவங்க வந்து இவர்களுக்கு தேவையான நபர்களை அமர்த்துவதன் மூலமாக இந்த இடங்களை நிரப்புவது, அதன் மூலமா இந்த ஆட்சிக்கு ஆதரவான ஒரு நிலைமை இந்த அதிகார மட்டத்தில் உருவாக்குவது அப்படிங்கிற நிலைமைய 2018ல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த அறிவிப்பு ஆபத்தானது. ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள் ஒரு 45 பேரை பிஜேபிக்கு ஆதரவானவர்களை போட்டு அதை வந்து மாநிலங்கள்ல உழவு விட்டாங்கன்னா அவங்க என்ன வேலையை செய்வாங்க? RSS பரப்புரை வேலையை செய்வாங்க, அல்லது அந்த குறிப்பிட்ட மாநிலத்துக்கு ஒரு குடைச்சல் கொடுக்குற வேலையை செய்வாங்க, மாநிலத்துக்கு வேலைகளை செய்வாங்க. அது வந்து ஒரு பியூரோகிரசின்னு சொல்லக்கூடிய நிர்வாகம் சார்ந்த எல்லாவற்றையும் கவனிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு. அப்படிங்கும்போது அங்க இருக்கிற ஒரு மாநில அரசினுடைய ரகசியங்கள் வெளியிலே கசியப்படும். அவர்களுடைய திட்டங்களை வந்து முன்கூட்டியே இவங்க வந்து வெளியில சொல்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இப்படி பல ஒரு கேடான விஷயங்கள் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதைத்தான் வந்து இவர் அகிலேஷ் வந்து கையில் எடுத்திருக்காரு. நாடு முழுவதும் இதை கொண்டு போவதன் மூலமாக ஒரு ஒரு பெரிய பிஜேபிக்கு எதிரான ஒரு பெரிய கேம்பெயினை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறாருன்னு அவரு பத்திரிகை செய்தி கொடுத்திருக்காரு. இது ஒரு உண்மையிலே மிக முக்கியமான பிரச்சனை. நீங்க சொன்ன மாதிரி SEBI யினுடைய தலைவராக இவங்களுக்கு தேவையான நபர்களை நியமிப்பதன் மூலம் எவ்வளவு பெரிய ஊழலை செய்திருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கு வந்து பட்டவர்த்தமா வெளியில வந்திருக்கு. அதற்கான எல்லா ஆதாரங்களும் வந்திருக்கு. இன்றைக்கு வந்து எனக்கு எந்த கம்பெனி வந்து பெனிஃபிஷரின்னு தெரியலன்னு சொன்னாங்க. ஆனா யாரு பெனிஃபிஷரியா இருக்கிறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கு கிட்டத்தட்ட 3 கம்பெனிகள் அது வந்து இவங்களோட அந்த தலைவர் SEBI யினுடைய தலைவருடைய கம்பெனியாவே இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதானி குழுமத்துக்காக பல சட்டத்திருத்தங்கள், SEBI யினுடைய சட்டத்திருத்தங்களை மாற்றி இவங்க வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் இன்றைக்கு தெரிய வந்திருக்கு. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான ஒரு உயர் பதவிகள்ல இப்படி ஒரு ஊடுருவலை செய்வது வந்து இவர்களுக்கு தேவையான நபர்களை உட்கார வைப்பது என்பது வந்து நாட்டிற்கே மிகப்பெரிய ஆபத்தாக நாளைக்கு மாறும் அப்படின்னு நினைக்கிறோம். அதை வந்து நம்ம congress கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயும் வந்து இன்றைக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல அவங்க வந்து கிட்டத்தட்ட 5.1 லட்சம், அதாவது 5 கோடியே 1 லட்சம் பேர் எஸ்சி ஓபிசி பிரிவினர்களுக்கான இடஒதுக்கீட்டை இந்த முறை, இந்த லேட்டரல் முறை வந்து தடுத்திருக்குது.
ம் ம்
அவங்களுக்கு சரியான வேலைவாய்ப்பை கொண்டு சேர்க்காம இது தடுத்திருக்குது.
ம்
இன்னும் சொல்ல போனா நிறைய துறையில, இப்போ கல்வித்துறையில, பல்கலைக்கழகங்கள்ல, இந்த மாதிரி பல துறைகள்ல ரெக்ரூட்மெண்ட்டே நிறுத்தப்படும். கடந்த 10 ஆண்டுகளா இப்ப தமிழ்நாட்டுல கடந்த 10, 11 ஆண்டுகளா ரெக்ரூட்மெண்ட் இல்லை, கல்வித்துறையில இல்லை.
ம்
இது மாதிரி பல துறைகள் நம்ம சொல்ல முடியும். இப்போ இதுல போக்குவரத்து துறையில கூட பல வேலை நிறுத்தங்கள் ஏற்பட்டிருக்கு. அது மாதிரி மின் ஊழியர்கள் பலரும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. பலருக்கும் ப்ரொமோஷன் இல்லைங்கிற சிக்கல் இருக்கு. இப்படி பல துறைகள்ல வந்து ரெக்ரூட்மெண்ட்டே இல்லாத ஒரு நிலைமை இருக்கு. மருத்துவர்கள் வந்து இந்த பல்வேறு மருத்துவர்கள், பல் மருத்துவர்கள், இயன்முறை மருத்துவர்கள், எம்பிபிஎஸ் தாண்டி மற்ற ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவர்கள் அது வந்து நிரப்பப்படாமலே இருக்கு. இப்போ நீங்க ஜிஹெச்ல நம்ம சென்னையில இருக்கிற ஜிஹெச்ல போய் பார்த்தீங்கன்னா அங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 ஆண்டுகளாக இயன்முறை மருத்துவர்கள் இல்லை. அந்த நிலைமை தான் இருக்கு.
ம் ம் ம்
மருத்துவர்கள் மருத்துவமனையில, அதாவது தமிழ்நாட்டு அளவுல அதிகமான ஆக்சிடென்ட் கவுண்ட் ஆகிற ஆக்சிடென்ட் கேஸ் வர்ற ஒரு மருத்துவமனை வந்து ஸ்டான்லி மருத்துவமனை. அங்க வந்து இயன்முறை மருத்துவர் வந்து ஒருத்தர் தான் இருக்காரு. ஒருத்தர் அல்லது 2 பேர், அசிஸ்டண்டோட சேர்த்து ஒரு 2 பேர் இருக்காங்க, அவ்வளவுதான் இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பல துறைகள்ல இது வந்து நிரப்பப்படாம இருக்கு. அதற்கு பதிலாக என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு நர்சஸ் கூட ஒப்பந்த ஊழியர்கள் தான் இருக்காங்க. டாக்டர் வந்து அடுத்து ஒப்பந்த ஊழியர்களா நியமிக்கிறாங்க, இப்போ நியமிக்கிறாங்க.
ம்
இப்போ நம்ம கிண்டியில அமைய போகிற ஏற்கனவே திறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். கிண்டியில திறந்துருக்கிற அந்த உயர் ஆமா, பல்நோக்கு மருத்துவமனையில ஒப்பந்த ஊழியர்களை தான் போட்டாங்க.
பன்னோக்கு மருத்துவமனை.
அப்போ இந்த வேலைக்கு எடுக்காத அந்த முறை வந்து இடஒதுக்கீட்டை காலி பண்ணும். வேலையே இல்லைங்கும் போது நீங்க எங்க போய் இடஒதுக்கீட்டை வந்து ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வி வந்து வருது.
கண்டிப்பா.
அதை வந்து பாஜக அரசு திட்டமிட்டு செய்கிறது. இப்ப நம்ம ஒரு பக்கம் இடஒதுக்கீட்டை எப்படி நிரப்புவதுன்னு போராடிட்டு இருக்கும்போது, அதற்கு எதிர்ப்பு இடஒதுக்கீட்டை எப்படி இல்லாமல் பண்ணுவது அப்படிங்கிற ஒரு இடத்தை வந்து அவங்க வந்து நோக்கி நகர்றாங்க அப்படின்னு பார்க்கிறோம்.
ம் கண்டிப்பாக தோழர். இப்போ இந்த விவகாரத்தை வந்து தடுக்கிறதுக்கு இல்லை இதை வந்து இதுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்குன்றதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது? ஒன்று, நீதிமன்றம் போகணும், உச்ச நீதிமன்றத்துக்கு.
அப்படி இல்லை அப்படின்னா மக்கள் மன்றத்தில் தான் அதுக்கான முடிவுகள், தேர்தல் வரணும். இப்போ இந்த விஷயங்களெல்லாம் மக்களுக்கு எப்படி எழுத்து கூறுறது? ஏன்னா கிட்டத்தட்ட 30 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பாமல் வச்சிருக்கிறாங்க ஒன்றிய அரசு பதவிகள்னு போன 2021லேருந்து மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள்லேருந்து Rahul Gandhi அவர்கள்லேருந்து குற்றச்சாட்டு வச்சுட்டு வராங்க. இவர்கள் தான் சொன்னாங்க 2 கோடி வேலை வாய்ப்புகள் நாங்கள் ஆண்டுக்கு உருவாக்குவோம்னு வாக்குறுதி கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்தவங்க தான். ஆனால் அதையும் இன்னும் நிறைவேற்றின மாதிரி தெரியலை. 30 லட்சம் காலி பணியிடங்கள் இருக்குது, அதை நிரப்பணும் அப்படின்னா டெஃபினட்டாக இடஒதுக்கீடு முறையை பின்பற்றி எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினரெல்லாம் உள்ளே கொண்டு வந்தால் தான் அது ஃபில் பண்ண முடியும். இப்போ தொடர்ந்து இப்படி ஒரு நாசகார வேலையில் ஈடுபட்டாங்க அப்படின்னா அப்புறம் இந்தியாவில் ஒரு புரட்சி அப்படிங்கிறது வெடிக்காதா? ஏன்னா இதே சம்பவம் தான் பங்களாதேஷில் நடந்துச்சு. ஸோ இந்த விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு அப்படிங்கிறத எப்படி பார்க்கறது?
இது வந்து நம்ம தடுக்க வேண்டியது நம்ம மக்கள் கையில இருக்கா அப்படிங்கிறது எதிர்க்கட்சியுடைய ரோல் வந்து ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். எதிர்க்கட்சி இந்த மல்லிகார்ஜுன கார்கேவே இது போன்ற விஷயங்களை வெளிப்படுத்துறது உண்மையிலே ஆரோக்கியமானது. ஆனால் இவர்களும் இதுக்கு முன்னாடி இதற்கான விதைகளை போட்டவங்க தான். அதுல இருந்தா அது என்ன congress கட்சி கடந்த 2014ல என்ன விட்டுச்சோ அதை வந்து தீவிரமாக இன்னும் முனைப்போடு வந்து பிஜேபி கொண்டு வராங்க. அது அவர்களுடைய தேவைக்காக பயன்படுத்திக்கிறாங்க.
ம்
அதான் நம்ம வந்து Rahul Gandhi 91ல இருந்து நம்ம செயல்படுத்தி இருக்கிற கொள்கையை பற்றி பேசுறாரு, பொருளாதார கொள்கையை பற்றி பேசுறாரு. இன்றைக்கு வந்து அந்த கடன் நம்முடைய கடன் வந்து 155 லட்சம் கோடியிலிருந்து 170 லட்சம் கோடி வரைக்கும் அதிகரிச்சிருக்கு உலக வங்கியில நம்முடைய கடன்.
ம்
இதுவே வந்து அவங்க congress வந்து 45 லட்சம் கோடியில் தான் இருந்தது.
ம்
2013-14ல 45 லட்சம் கோடியில் தான் இருந்தது.
ஆமாம், கிட்டத்தட்ட 14 பிரதமர்கள் வந்து வாங்கினது 40லேருந்து ஒரு 50 லட்சம் கோடி தான். இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் 100 லட்சம் கோடிக்கு மேலே கடன் வாங்கியிருக்காங்க. அப்படி வாங்கி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வியாக இருக்குது.
ஆமா. அதே மாதிரி வந்து டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 58 ரூபால இருந்துச்சு. அப்போ வந்து மோடி பெரிய அளவுல கூவுனாரு.
ம்
58 ரூபா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி வந்து அப்போ அவர் எதிர்க்கட்சியா இருக்கும்போது நாட்டை வந்து இவ்வளவு மோசமாக வழிநடத்துது congress அப்படின்னு குற்றம் சாட்டினாரு. இன்றைக்கு வந்து இந்திய ரூபாயின் மதிப்பு 89 ரூபா இருக்கு. இந்த ஜிடிபியை வந்து கரெக்ட் பண்றதுக்கு தான் வந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விட்டு கொடுப்பது, இந்த மாதிரியான வேலைகளை செய்றாங்க.
ம்
அதுபோல செலவினங்களை குறைக்கிறாங்க. செலவினங்களை எப்படி குறைக்க முடியும்னா, இது போன்ற ஊதியங்களை குறைக்கிறது, பென்ஷன் பணத்தை குறைக்கிறது, இராணுவத்துக்கு செலவழிக்கிறத குறைக்கிறது.
ம்
இராணுவத்துக்கு செலவழிக்கிறத குறைக்கிற ஒரு முயற்சி தான் இந்த அக்னிவீர் திட்டம்லாம். அக்னிவீர் திட்டத்துல சாதாரணமா ஒரு இராணுவ வீரருக்கு நீங்க பணியில் சேர்ந்தா 28,000 ஊதியம்.
ம்
ஆனா அக்னிவீர் திட்டத்துக்கு அவ்வளவு கொடுக்க மாட்டாங்க. ஒரு 18,000 20,000 கொடுத்தாலே அதிகம். 3 ஆண்டுகள்ல அவங்களுக்கு வந்து வேற ஒருத்தரை அவர் இடத்துக்கு கொண்டு வந்துருவாங்க.
ம்
அவர் வேலையை விட்டு போயிடுவாரு. அது போன்று வேலை முடிந்ததுக்கு அப்புறம் அவருக்கான இங்க இருக்கிற ஏதோ ஒரு துறையில வேலை கொடுக்கிறது, அல்லது பென்ஷன் கொடுக்கிறது, சில சலுகைகள் கொடுக்கிறது, இது எல்லாமே இந்த அக்னிவீர் திட்டத்துல வந்து இருக்காது.
ம்
இது போல எல்லா துறைகள்லையும் ஒப்பந்த ஊழியர்களை கொண்டு வர்றதுனால, அல்லது தனியார் துறைக்கு இதை மாற்றுறதுனால இதை வந்து இந்த வருமானத்தை செலவினத்தை வந்து குறைக்கிறது இவங்களுக்கு ஒரு திட்டம். ஆனால் இதோட சைட் எஃபெக்ட்ஸ் என்னங்கிறது தான் வந்து congress கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சொல்றாரு.
ம்
இந்த மாதிரி நீங்க வந்து தனியாருக்கு தாரை வார்ப்பதுனால அல்லது வேலை வாய்ப்புகள்ல இந்த மாதிரியான ஒரு முறையை கையில் எடுக்கிறதுனால இது வந்து வேலை இழப்புகளை வந்து அதிகரிச்சிருக்கு. அதுதான் அவரு வந்து நம்ம நிதியமைச்சரும் வந்து இந்த நிதிநிலை அறிக்கையை வாசிக்கும் போது சொல்றாங்க, 78 லட்சம் வேலை இழப்புகள் ஏற்படுது, வருடத்துக்கு 20 லட்சம் வேலை இழப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்களா.
ம்
இது வந்து தனியார் துறையினுடைய ஒரு கேடு. ஒரு தனியார் துறையை பொறுத்த வேணா வேலையை விட்டு தூக்குவாங்க, அவங்களுக்கு பெரிய அளவுல பயன்படல, அல்லது புதியவர்களை எடுத்தா சம்பளத்தை குறைச்சு கொடுக்கலாம்.
ம் ம்
இப்போ எந்த தனியார் நிறுவனங்களும் லோ லெவல்ல இருக்கிற ஒரு ஒரு ஊழியரை வந்து மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அவரு ஹையர் பொசிஷனுக்கு போக விடாம அடுத்த புதிய நபரை எடுத்துருவாங்க. ஏன்னா ஹையர் பொசிஷனுக்கு போகும்போது அவருக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும், அடுத்த சலுகை எல்லாம் கொடுக்கணும். புதிதா ஒருத்தருக்கு அதே பணத்தை கொடுக்க முடியும்.
ம்
20,000த்துல ஸ்டார்டிங்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா 2 ஆண்டுகள் கழிச்சு அவரை நீக்கிட்டு புதிய ரெக்ரூட்மெண்ட் எடுக்கும்போது அதே 20,000 இவருக்கு கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு முறையை வந்து கையாளுறாங்க. இது போன்ற ஒரு ஒரு மிகப்பெரிய கேடு வந்து நடைபெறுறது வந்து இந்த வேலை இழப்புகள், வேலைக்கான ஊதியமின்மை, வேலை நிரந்தரமின்மை, இதுதான் வந்து இந்த பொருளாதார கொள்கையினுடைய சைடு எஃபெக்டா வந்து நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம். இதை congress கட்சி சரியாக இன்றைக்கு வந்து திறனாய்வு செய்திருக்காங்க. இதை வந்து நாடு முழுவதும் ஒரு பரப்புரையாக்கி இதை ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கணும். இது நாட்டு மக்கள் பிரச்சனையாக மாற்றி பிஜேபி ஒரு ஒரு காத்திரமான போராட்டத்தை முன்னெடுப்பதன் மூலமாக தான் இந்த சீர்கேடுகளிலிருந்து நம்ம தடுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ம் ம் கண்டிப்பாக தோழர், தொடர்ந்து பேசலாம். நன்றி தோழர்.
நன்றி.